இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடி, உள்ளூர் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ள பருத்தித்துறை மீனவர்கள். யாழ் வடமராட்சி பருத்தித்துறை கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் யாழ் மாவட்ட மீனவர்களின் வலைகள் அழிக்கப்பட்டு வருவதாக கடற்தொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக பருத்தித்துறை கடற்பரப்பில் கடந்த சில தினங்களாக எல்லை தாண்டி இந்திய மீனவர்களது இழுவைமடி படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளது. இதனால் நாளாந்தம் எமது வலைகள் அறுத்தழிக்கப்பட்டு வருகிறது. இதனால் பல இலட்சம் ரூபா பெறுமதியான வலைகள் இழுவை படகுகளால் அறுத்தழிக்கப்படுவதுடன் வலைகள் காணாமல் போவதாகவும் கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்றிரவும் இந்திய மீனவர்களது இழுவை படகுகளின் இழுவை தாண்டிய மீன்பிடியால் பருத்தித்துறை பகுதி கடற்தொழிலாளர்களது வலைகள் அழிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உள்ளூரில் சட்டவிரோத மீன்பிடியான சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் எமது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என கடற்தொழிலாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இந்த சுருக்கு வேலை செய்கிறதால எங்களோட சிறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. அவை இப்போ எங்களுக்கு மீன்கள் என்றாலும் எங்களுக்கு தொ மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு, சரியான மலிவுகள் அப்படி இதாக போகுது. சரியா அவையெல்லாம் வந்து எங்களுக்கு உடனடியாக அவை நிப்பாட்டணும் அவைய. மற்றது வந்து இந்த இந்திய நிலுவப்படம் வந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க. இப்போ வலைகள் எல்லாம் அஞ்சாறு வலைகள் போயிட்டுது. இப்போ இன்றைக்கும் வேலை பார்க்க போன இடத்துல அவங்க வந்து அடித்து கொண்டு நிற்கிறாங்க. நேவிக்காரர் உயர நின்று பார்த்து கொண்டு இருக்கணும். இப்போ அதை வந்து கடற்தொழில் அமைச்சர் அவையை கதைச்சு தான் இது எங்களுக்கு ஒரு உடனடியாக நிப்பாட்டி இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இதால் இப்படி செய்கிறதால நாங்கள் எங்களோட தொழில்களை இழுத்து வச்சு போட்டு நாங்கள் கரையத்தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும். எங்களோட கடற்தொழில் இப்படியே அழிஞ்சு போக போகுது. அதுக்கு இவை தான் உடனடியாக இந்த ஒரு ரெண்டு நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும். அதை நான் கேட்டுக்கொள்கிறோம், கடற்தொழில் அமைச்சர் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி. சரி.